தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 3, இறைவசனங்கள் 13 முதல் 17 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது: விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலைநிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன்மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 24ஆம் வாரம் செப்டம்பர் 14ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நாம திருச்சிலுவையின் மகிமையின் விழாவை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஏன்னா திருச்சிலுவை வந்து ஸ்டார்டிங்கில் இயேசுக்கு முன்னாடி வெறும் சிலுவையாக இருந்தது. கரெக்டுங்களா? அது வந்து எப்படி பாவம் செய்தவர்கள், குற்றம் செய்தவர்கள், தண்டனை தீர்ப்புக்கு ஆளானவங்களாம் என்ன பண்ணாங்க, அதை ஒரு சிலுவையில் அரைஞ்சி அவங்கள கொலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? தண்டனை நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் ஏசப்பா அந்த தண்டனை அனுபவித்த பின்னாடி அந்த சிலுவை என்னவா மாறிடுச்சு? திருச்சிலுவையாக மாறிடுச்சு. ஹோலி கிராஸ். ஓகேங்களா? ஸோ ஒரு பாவம் நிறைந்த ஒரு விஷயத்த ஏசப்பா போகும்போது அதை பரிசுத்தமாகிறார், தூய திருச்சிலுவையாக மாத்துறாரு. ஓகேங்களா? ஸோ நாமளும் என்ன பண்ணணும், நம்மளுக்கு ஏசப்பா நிறையா டைம் சொல்லியிருக்காரு, தன்னுடைய சிலுவை சுமந்து என்னை பின்தொடர்ந்து வாங்கன்னு சொல்லுவார். கரெக்டுங்களா? அதே மாதிரி ஏசப்பா பாருங்க, அப்பயே என்ன சொல்லிட்டாரு, பாலை நிலத்தில் மோசே எப்படி பாம்பை உயர்த்தி நிறைய பேரோட உயிரை காப்பாற்றினார் இல்லையா, அந்த மாதிரி இயேசுவினுடைய சிலுவை நாம் வந்து உயர்த்தப்படும் போது கண்டிப்பாக அதன் மூலமாக நிறைய ஆன்மாக்கள் காப்பாற்றப்படும். அப்பயாவது உயிர் தான் காப்பாற்றப்பட்டது. பட் இப்போ சிலுவையினால் அவ்வளோ ஆன்மாக்கள் காப்பாற்றப்பட்டுருக்கு. ஓகேங்களா? நம்மள எத்தனை பேர் வீட்டில் சிலுவை வச்சுருக்கோம், எத்தனை பேர் ஜெபமாலை யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? எத்தனை பேர் காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு பிதாசுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஓகேங்களா, பிதாசுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன் எத்தனை பேர் சொல்கிறோம். ஸோ அப்படிலாம் சொல்லும்போது கடவுள் தன்னுடைய திருச்சிலுவையின் மகிமையை வந்து நம்ம எப்பயுமே உணர்ந்து கொள்ள முடியும். ஓகேங்களா? உணர்ந்தவங்க மட்டும் ஆமேன்னு சொல்லுங்கள். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.